மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to the show Manjal Veyil Maalai. So வழக்கம் போல நம்மளோட இந்த ஷோல 4 செக்மெண்ட்ஸுமே சூப்பரான விஷயங்களோட உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனம் பார்த்துட்டு இருக்கோம், அதோட பெனிஃபிட்ஸும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்ன யோகாசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை பார்க்க போகிறோம். முத்திரையோட பெயர் வந்து அபாய இருதய முத்திரை. கேட்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், பட் ஆனால் வந்து ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை. அபாயம்னா வந்து நம்மளோட பயம், கோபம், பயம் அந்த மாதிரி சொல்கிறோம். இருதயம்னா இருதயம், அது வந்து அப்படியே வந்திருக்கும் அபாய இருதய முத்திரை. அது வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நமக்கு தெரியும், நிறைய முத்திரைகள்லாம் வந்து கையை வந்து ரெண்டு தனித்தனியாக வச்சு பண்ணுவாங்க, ரெண்டு கைகள் சேர்த்து வச்சு பண்ணுவாங்க. ஆசனாலையுமே முத்திரைகள் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ இது வந்து ரெண்டு கைகளுமே சேர்த்து வச்சு பண்ண போகிறோம். அது ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் அதோட பலன்களை வந்து எல்லாமே பார்த்துடலாம். இப்போது ரெண்டு கைகள் வந்து இப்படி நம்ம நமஸ்கார முத்திரையில் வச்சிடணும். இப்போ கையை வந்து அப்படியே வந்து இப்படி கிராஸ் பண்ணுங்க. கிராஸ் பண்ணிட்டு இந்த சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் இருக்கு இல்லையா, இந்த மூணு மட்டும் இப்படி நல்லா இப்படி கோத்துக்கோங்க. கோத்துட்டு ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வச்சுக்கோங்க வலது கையில். அதே மாதிரி இடது கையிலையும் ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும், ஒரு ஓட்டை மாதிரி இப்படி இருக்கும். வச்சுட்டு நம்மளோட இப்படி மார்பு பகுதியில் வைக்கிறோம். ஏன்னா இதுலேயே பேருலேயே வந்துச்சு அபாய இருதய முத்திரை. இருதயம்னா இருதயத்து பக்கத்தில் வந்து நம்ம இப்படி வைக்க போகிறோம். இதுலேயே இருக்கலாம் சில வினாடிகள். தளர்த்திக்கலாம். அப்படியே வந்து கைகளில் வந்து எடுத்துடலாம், ரிலாக்ஸ் பண்ணிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம இந்த முத்திரைகள்லாம் வந்து நம்ம நின்றுட்டு உட்காந்துட்டு நம்ம ட்ராவலிங்ல எல்லாமே பண்ணலாம். ஏற்கனவே நிறைய பகுதியில் வந்து சொல்லியிருப்போம். இருந்தாலும் இப்போ இந்த முத்திரை பண்ணும்போது கொஞ்சம் கவனத்தோட பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி உட்கார்ந்த வந்து பண்ணாமல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு ஆசனால, உங்களுக்கு பிடிச்ச ஆசனா, ஏதாவது சுக்காசனா, சப்பரங்கால் போட்டோம் சுக்காசனா, அர்த்த பத்மாசனா, பத்மாசனா, வஜ்ராசனா, எதில் வேணாலும் உட்காந்துக்கலாம். ஒரு சில முத்திரைகள் வந்து அமர்ந்த நிலையில உட்காந்து செஞ்சாங்கன்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் கைகள் வந்து இப்படி வைக்கிறோம். இதில் நம்ம ட்ராவலிங் டைம்ல இப்படிலாம் வச்சுட்டு போனோம்னா என்னடா இது, ஐயோ கை எடகடமாக சிக்கிடுச்சாங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அதனால ஒரு சில முத்திரைகள் நம்ம வந்து மெடிடேஷன் மாதிரி பண்ணோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து இதோட பலன்கள் சொல்லிடுறேன். இப்போ இது நான் இதை பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். என்னன்னா நம்ம உடல்ல வந்து நிறைய சக்ராஸ் இருக்குது. முக்கியமானது வந்து 7 சக்ரா இருக்குது. அதாவது வந்து இங்கே அடியில் வந்து மூலதார சக்ரா, இங்கே வந்து தொப்புள் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்வாதிஸ்தான சக்கரா, அதுக்கப்புறம் மணிப்பூர சக்கரா, மார்பு பகுதியில் வந்து அனாஹாட்டா சக்கரான்னு சொல்கிறோம். அதுக்கப்புறமேட்டு இங்கே விஷுதி சக்கரா, தொண்டையில் விஷுதி சக்கரா, ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் வந்து ஆக்னி சக்கரா, அதுக்கப்புறம் தலை உச்சியில் வந்து சகசர சக்கரான்னு சொல்கிறோம். 7 சக்கரா ஒரே நேர்கோட்டில் அப்படியே வந்து இருக்கும். இது வந்து ஒவ்வொரு ஆசனா பண்ணும் போதும் சரி, ஒவ்வொரு முத்திரைகள் பண்ணும் போதும் சரி, ஒவ்வொரு சக்கரா வந்து உங்களுக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகும். இந்த முத்திரைகள் பண்ணும் போது என்ன ஆகும்னா நம்மளோட அனாஹாட்டா சக்கரா, அதாவது நம்ம மார்பு பகுதியில் தான் நம்ம வைக்கிறோம், பேருமே அப்படித்தான் இருக்குது, அபாய ஹிருதய சக்கரான்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட ஹார்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹார்ட் ஃபங்க்ஷன் எப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடல்லேருந்து ரத்தம் வருது, அது வந்து சுத்தமான ரத்தம் வந்து இப்படி நம்மளோட இருதயத்துக்கு வந்து அது அப்படியே வந்து லங்ஸுக்கு போயிட்டு அங்கே போய் சுத்திகரிச்சுட்டு அப்படியே வந்து மறுபடியும் ஹார்ட்டுக்கு வரும். ஹார்ட்லேருந்து வந்து அது எல்லா பகுதிக்கும் எல்லா ஆர்கன்ஸுக்கும் வந்து நம்ம போகுது. அந்த ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்பட்ட ரத்தங்கள் வந்து போகுது, ஆக்சிஜனும் அதே மாதிரி போகும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இருதயத்துக்கு வந்து நல்ல ஆக்சிஜன் சப்ளையும் கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து நம்மளோட மற்ற உறுப்புகளுக்கு வந்து நல்ல ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும், நல்லா பிளட் சர்க்குலேஷன் நல்லா ஃப்ளோ ஆகும். அதனால என்ன ஆகும், நம்மளோட உடல் முழுமையுமே வந்து நல்ல நிலைமையில எல்லா ஆர்கன்ஸுமே வந்து நல்ல நிலைமையில இருக்கும், ஹெல்த்துக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இதில் இந்த மாதிரி பண்ணும்போது அபாயம்னா நம்மளோட பயம். இப்போ ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ திடீர்னு வந்து பசங்களே பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி கிளாஸ் எடுத்துருக்கு வந்து முன்னாடி இதை வந்து எல்லாருக்கும் இதை டீச் பண்ண, இதை சொல்லு, போர்டில் எழுது அப்படின்னு சொன்னால் சில பசங்க வந்து ரொம்ப பயப்படுவாங்க, கை கால்லாம் நடுங்கும். ஸோ இப்போ அந்த மாதிரி வந்து முன்னாடி பசங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களாலும் சரி, பெரியவங்களுக்கு வந்து ஆஃபீஸில் என்ன பண்ணுறாங்க, ஒரு செமினார் எடுங்க, எல்லோரும் அதுக்கு வந்து இதை சொல்லுங்கிற மாதிரி நிறைய எல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கும்போது இந்த மாதிரி முத்திரைகள்லாம் செய்யும் போது அவங்களோட அந்த பயம் வந்து போகும், கோபம் வந்து போகும். அதுக்கு தான் வந்து இது மெயின் இது. அது இல்லாமல் நம்மளோட இருதயத்துக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இது இன்னும் ஒரு முறை வந்து நம்ம செஞ்சிடலாம். கொஞ்சம் பார்க்கறதுக்கு வந்து செய்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நம்ம செஞ்சு பழகிட்டோம்னா ஈஸியாகிடும். இது வந்து எப்பயுமே வந்து ஒரு 30 நிமிடம் வந்து கண்டிப்பாக செய்யணும். ஒரே நேரத்தில் நீங்கள் 30 நிமிஷமும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. 10 10 நிமிஷமாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இல்லை 15 15 நிமிஷமாக நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். கைகள் ஈஸியாக வர்றதுக்காக நான் சொல்கிறேன். கைகள் வந்து நமஸ்கார முத்திரையில் வச்சுருங்க. அப்படியே வந்து கையை எப்படி கிராஸ் பண்ணிடுங்க. ரெண்டும் ஒரே இதில் எப்படி இருக்கணும், இப்படி இருந்துட்டு இப்போ இந்த 3 விரல் இந்த 3 விரல் மட்டும் இப்படி கோத்துக்கோங்க. கோத்துட்டு ஆள்காட்டி விரலையும் கட்டலோடைய நுனியை வந்து இப்படி திருப்பி ஒன்று இப்படி தள்ளி தான் வரும், இப்படி தான் வரும். ஏன்னா நம்ம கையை கிராஸ் பண்ணும் போது கொஞ்சம் தள்ளி தான் இப்படி போகும். ஓரளவுக்கு இப்படி வச்சுட்டு மார்பு பகுதியில் இப்படி வச்சுக்கோங்க. சில வினாடிகள் இருந்தாலும்.
கைகள் பொறுமையாக எடுத்துகிட்டு நம்ம எப்படி போகணுமோ அதே மாதிரி வரும். இப்போ ஆசனால எப்படி நம்ம ஒரு ஆசனாக்கு வந்து எப்படி போடுறோமோ அதே மாதிரி வருமோ அதே மாதிரி இப்படி கொண்டு வந்துருங்க. இல்லைன்னா கைகளுக்கு நம்ம மடங்கும் போது வந்து இந்த சில பேருக்கு வந்து இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் பிடிச்சிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால வந்து எப்படி போகிறோமோ அதே மாதிரி பண்ணணும். இப்போது இது மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து இந்த ரெண்டு ரெண்டு விரல் வைக்கிறோம் இல்லையா, இது வைக்கிறோம் இல்லையா, வைக்கும் போது வந்து இது நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஆள்காட்டியில் விரலில் வந்து நெருப்பு, இது வந்து காற்று சொல்லியிருக்கோம். ஸோ இது ரெண்டும் சேரும் போது வந்து நம்மளோட உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த ஃபயர் எலிமெண்ட் வந்து அதிகரித்து கொடுக்குது நமக்கு. ஸோ இந்த முத்திரையை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் அப்படின்னே சொல்லலாம். உலகம் ஃபுல்லாக இந்த லாங்குவேஜ் தான் வந்து அதிகமாக பேசப்படுற ஒரு லாங்குவேஜாக இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த லாங்குவேஜை எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசுறாங்களே நிகழ்ச்சியில் புதுசாக என்ன பார்க்கலான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல் அப்படிங்கிறது தான். ஸோ ரீகாலேஷன் அப்படிங்கும்போது நம்ம என்ன ஞாபகப்படுத்தி பார்க்க போகிறோம், என்ன சென்டென்சஸ் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான். ஸோ முடிஞ்ச ஒரு விஷயத்தை ப்ராப்பராக எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம், பர்ஃபெக்டாக எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுன்ற தலைப்பாக என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா. ஸோ இதில் வந்து பாசிட்டிவாக எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், நெகட்டிவாக எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் பார்த்துட்டு இருக்கோம். பாசிட்டிவ் சென்டென்சஸ் நம்ம ஆல்ரெடி நிறைய ஃப்ரேம் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் நெகட்டிவ்ஸ் இல்லை, பண்ணலை, முடிக்கலை, செய்யவில்லை, அந்த மாதிரிங்கிறத எப்படி சொல்லலாம்னு பார்க்குறோம். அதில் முக்கியமாக யார் ரோல் ப்ளே பண்ணுறது, ஆக்ஷன் வேர்ப் இல்லையா. அந்த ஆக்ஷன் வேர்ப்ஸுமே நம்ம என்ன பண்ணுறோம், V1, V2, V3. So V1 ப்ரெசென்ட்ல எப்படி சொல்லலாம், பாஸ்டில் எப்படி சொல்லலாம், இல்லை பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எப்படி சொல்லலாம், அப்படி சொல்லக்கூடியதை பிரிச்சுட்டு அந்த வார்த்தைகளை எப்படி நம்ம சென்டென்ஸ்ல ஃபார்ம் பண்ணி கரெக்டாக ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. அதுவும் டெய்லி ரொட்டீன்ஸான வேர்ப் ஃபார்ம்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்னங்கிறத பார்க்கலாம், அதை வச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது என்னது, நெகட்டிவ். ஸோ இதில் நமக்கு நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் என்ன வேணும், வேர்ப் ஃபார்ம் வேணும் இல்லையா சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண. ஸோ V1, V2, V3 அப்படிங்கிறது தான். ஸோ V1 வந்து எதை இண்டிகேட் பண்ணுது, ப்ரெசென்ட் ஃபார்மை இண்டிகேட் பண்ணுது. அப்போ நான் V1ல நான் இன்னைக்கு உங்களுக்கான ஆக்ஷன் வேர்ப் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா க்ரை அப்படிங்கிறத வச்சிருக்கேன். ஸோ க்ரை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, அழுதாங்க, அழுறாங்க அப்படிங்கிறத சொல்றது இல்லையா. அப்போ க்ரை அப்படிங்கிறது வந்து நம்ம எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா கலங்கியது அப்படிங்கிறதான். ஸோ இது வந்து ப்ரெசன்ட் ஃபார்ம்ல சொல்றது, கலங்கியது. I cry, she cry, he cry அப்படிங்கிறது வந்து ஜென்ரலாக சொல்லக்கூடியது இல்லையா. ஸோ இதையே வந்து பாஸ்ட் ஃபார்ம்ல மாற்றணும் அப்படின்னா பாஸ்ட் அண்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா. So past and past participle என்ன சொல்றாங்கன்னா க்ரைட் அப்படிங்கிறதான் சொல்றாங்க. ரெண்டுலையுமே V2வா இருக்கட்டும் V3யா இருக்கட்டும் ரெண்டுலையுமே என்ன சொல்றாங்க, க்ரைட் அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. அப்ப க்ரைடுங்கிறது எப்படி இண்டிகேட் பண்றாங்க, அழுதார்.
இல்லையா? ஸோ அப்போ க்ரை அப்படிங்கும் போது கலங்கியது, ப்ரெசன்ட்ல சொல்லக்கூடியது. அப்போ க்ரைட் அப்படிங்கும் போது அழுதார் அப்படிங்கிறது. இந்த கலங்கியதும் அழுதாருங்கிறதும் வேற வேற மாதிரி இருக்கே, இதுக்கு இது சூட் ஆகாத மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணலாம். ஸோ க்ரை அப்படின்னா என்ன சொல்லணும்னா, அவங்க பேசும்போது என் கண்ணு கலங்கிடுச்சு அப்படின்வாங்க. ஸோ I literally cry அப்படின்னு சொல்லுவாங்க. என் கண்ணு என்ன அறியாம கண்ணில் தண்ணி வந்துச்சு, லிட்ரலி க்ரை அப்படிங்கிறதான் கலங்கியது அப்படிங்கிறது. She cried, அவன் அழுதாம்பா, அவர் அழுதாரு அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அப்போ அது ஒரு பாஸ்ட்ல க்ரைட் அப்படிங்கும் போது சொல்றது. ஸோ இதுதான் நம்ம இப்படி வித்தியாசப்படுத்தி காண்றது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி சென்டென்ஸ்ல ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நமக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் அப்படிங்கிறவர் வேணும் இல்லையா? சப்ஜெக்ட்ல நம்ம கிட்ட யாரெல்லாம் இருக்காங்க? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. ஸோ இந்த சப்ஜெக்ட் கூட யார் நமக்கு ஆட் ஆகிறாங்க? As per the rule of past perfect வந்து யார் வராங்க? ஏவி அப்படிங்கிறவர் வராரு. ஏவி நமக்கு என்ன தராரு? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாரு இல்லையா? ஸோ இதுல எக்ஸ்க்ளூசிவா நம்ம என்ன பார்க்குறோம்? நெகட்டிவ் ஃபார்ம் பார்க்குறோம், NEG. So negative form என்ன வருது? நாட் அப்படிங்கிறத கொடுக்குறோம். And then as the rule of என்ன ஆட் பண்ண போகிறோம்? V3. So V3 stands PP, past participle அப்படிங்கிறத கொடுக்குறோம். இப்போ ஒரு சப்ஜெக்ட், ஒரு auxiliary verb followed by negative வந்து not and V3 வந்து பிபி, பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னு கொடுக்குறோம். ஸோ இப்போ இதை வச்சு நம்மளோட பிபி வச்சு எப்படி எக்ஸாம்பிள் எழுதலாம்னு பார்க்கலாம். ஒரு example. So she had not, third form என்னது? கிரைடு இல்லையா? She had not cried, அவள் அழவில்லை. ஏன்னா ஷீங்கிறதுனால அவள் அழவில்லை, நாட் கொடுத்துருக்கோம், அழவில்லை. எப்போ, எப்போல இருந்து அப்படின்னு சும்மா இந்த சென்டென்ஸ் நான் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ண நினைக்கிறேன், இல்லை ஃபில் பண்ண நினைக்கிறேன்னா ஃபில் பண்ணலாம். She had not cried till the morning. So till the morning அப்படிங்கும் போது அப்போ என்னது? காலையில இருந்து அவள் அழலை அப்படிங்கிற மாதிரி இல்லையா? அவள் அழவில்லை, எப்போல இருந்து அழலை? டில் the morning, morning வரைக்கும் அவள் என்ன பண்ணல, அழவே இல்லை அப்படிங்கிறதான். அப்போ she had not cried அப்படிங்கிறது தான். அப்போ இந்த இது இதோட நிறுத்திக்கலாம் நீங்க. இல்லை மேம், நான் I want to extend second ஃபார்மும் நான் வர நினைக்கிறேன் அப்படின்னா டில் the morning அப்படிங்கிறது சொல்லலாம். இல்லை she had not cried before you could see, நீ அவளை பார்க்கறதுக்கு முன்னாடி அவள் அழவே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இன்னொன்று என்ன சொல்லலாம்? She had not cried before she could see the ice cream அப்படிங்கிற மாதிரி. அவள் ஐஸ்கிரீமை பார்க்கறதுக்கு முன்னாடி அவள் அழவே இல்லை. அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியோ கேட்கறதுக்கு முன்னாடியோ அவங்க என்ன பண்ணலை, அழலை அப்படிங்கறத சொல்றாங்க. இதையே பாசிட்டிவ்ல சொல்லணும், இல்லை ஒரு நேம் யூஸ் பண்ணி சொல்லணும் அப்படின்னா, ஸோ பிங்கி ஹேட் கிரைட் பாசிட்டிவ்லேயும் அண்ட் then name use பண்ணி எழுதுறோம். பிங்கி ஹேட் கிரைட், பிங்கி என்ன பண்ணா? அழுதாள் அப்படிங்கிறதான். பிங்கி அழுதாள் எப்போ? டில் the morning, காலையில வரைக்கும் அழுதுட்டு இருந்தா.
Till the morning. எப்போ வரைக்கும் அழுதான்னும் போது காலையில வரைக்கும் அழுதுட்டு இருந்தா அப்படிங்கிறதான். அப்போ என்ன பண்ணலாம், ஒரு நேமுங்கிறது யூஸ் பண்றதும் ஒரு சப்ஜெக்ட் யூஸ் பண்றதும் அதுலயும் நெகட்டிவ் ஃபார்ம் அண்ட் நெகட்டிவ் இல்லாத ஃபார்ம். நெகட்டிவ்லேயே நான் இன்னொன்று எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொன்னேன், ஷார்ட் ஃபார்ம்ல ஹேடன்ட் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். So she hadn't cried till the morning அப்படிங்கிறதையும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த க்ரை க்ரைடுங்கிற இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு நீங்கள் 5 sentences or 10 sentences frame பண்ணுங்க. அதை யூட்டிலைஸ் பண்ணி பேசுங்க, டெக்ஸ்ட்ல கூட பேசுங்க. Then you feel happy to write. அதாவது நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக எழுதவும் பேசவும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் ஒர்க் ஃபார்மோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேட்டிவா இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத, ஏன் நம்மளுக்கு தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். 1895ல வில்கம்ன்ற ஒருத்தர் ஒரு லைட்டை கண்டுபிடிக்கலாம்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த டைம்ல பட்டுன்னு அந்த லைட் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எப்படின்னா ஃபெயிலியர்னு வச்சுக்கோங்க. ஆனா அந்த ஃபெயிலியர்ல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அவர் கண்டுபிடிச்சதுல அந்த லைட்டு பாஸ் ஆகி அந்த ஆப்ஜெக்ட்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத சரியா சொல்லிருச்சு. சரி, இது நல்லா இருக்கே, பேசாம இது ஹியூமன் பாடியில பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஹியூமன் பாடியில பார்த்தா உள்ள இருக்கக்கூடிய எலும்பு, கொஞ்சம் கொஞ்சம் நரம்பு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆத்தாடி, இந்த மேட்ரு மட்டும் கிடைச்சதுன்னா டாக்டர் எல்லாருக்கும் வேலை மிச்சம். எங்க ப்ரோக் ஆயிருக்கோ அது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் வித்தவுட் சர்ஜரி அப்படின்றத கண்டுபிடிச்சது தான் எக்ஸ்ரே. ஆக்சுவலி எக்ஸ்ரே ஒரு ஆக்சிடென்டலாக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், வாட்டர்ல கரண்ட் பாஸ் ஆகும்னு. ஆனால் எல்லா வாட்டர்லையும் அது கிடையாதுன்னு சொல்றாங்க. பியூரான வாட்டர்ல டெஃபினட்டா பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த வாட்டர்ல இம்பியூரிட்டி இருக்கணும், கலங்கலா இருக்கணும். ரீசன், இப்போ ஏதாவது ஒரு கலங்கான வாட்டர்ல நீங்க வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இந்த ட்ரைனேஜ் வாட்டர், இதுல எல்லாம் கரண்ட் பாஸ் ஆகும், பட் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா அதை விட டென்சிட்டி ரொம்ப அதிகமாக டஸ்ட் இருக்கும், பட் ஓரளவுக்கு மிக்சராக இருக்கும் இல்லையா. இப்போ சால்ட் வாட்டர் எடுத்துக்கிட்டோம்னா அதில் கண்டாமினேட் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரியான தண்ணியெல்லாம் ஈஸியாக கரண்ட் பாஸ் ஆகும். பியூரான வாட்டரில் பாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் 99.9% தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எல்லாருமே மூணு எப்படி இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதை கூட விடுங்க, இன்னும் பாட்டி வடை சுட்டுட்டு இருக்காங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மூணுடைய கலர் நம்ம பார்க்குற மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு வைப்ரண்டான கலர். அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் தான் இந்த மாதிரி கலருக்கு காரணம்னு சொல்கிறாங்க. வாழைப்பழத்துடைய தோல் கீழே கடந்து அது மேலே யாராவது கால் வச்சாங்கன்னா கண்டிப்பாக வழுக்கி விழுந்துருவாங்க. இது எதனால் நம்ம நம்புகிறோம்? வாழைப்பழ தோல் வழுக்கி கிழவி கீழே விழுந்தால் அப்படின்ற மாதிரி ஒரு காமெடியான விஷயம் இல்லை தத்துவம் எப்படி வேணா எடுத்துக்கலாம். பட் இந்த மேட்டர் வந்ததுக்கு அப்புறமா வாழைப்பழம் தோல் இருந்தாலே வலிக்கிடுவாங்கப்பா அப்படின்னு நினைப்போம். பட் அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி டைம்ஸ் ரிலீஸ் பண்ண ஒரு ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. வாழைப்பழம் தோல் வழுக்கி யாராவது கீழே விழுகிறாங்கன்னா அது ஒரு லட்சத்துலையும் ஒருத்தருக்கு மட்டும்தான் நடக்கும், எல்லாருக்கும் நடக்க வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்றாங்க. நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாத்தையும் எடுத்து அப்படியே ஜாயின் போட்டே வந்தீங்கன்னா இந்த உலகத்தை ஒரு தடவை சுத்தும் இல்லை ரெண்டு தடவை சுத்துற அளவுக்கு நீளமானதுன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய நர்வ் சிஸ்டம்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மை அப்படின்னா யாரோ ஒருத்தங்களை பிரிச்சு பார்த்தா தான் உண்டு. யாரு ரெடியா இருக்கீங்கன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 10ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 10 என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த தமிழ் எழுத்தாளர்களில் ஒருவருமான இந்திரா பார்த்தசாரதி அவர்களுடைய பிறந்த தினம். 1930ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் நாள் பிறந்தார். சாகித்ய அகாடமி விருது பெற்ற மிகச்சிறந்த தமிழ் எழுத்தாளர்களில் ஒருவர் இந்திரா பார்த்தசாரதி அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருதி புனல் அப்படிங்கிற புதினத்திற்காக இவர் சாகித்ய அகாடமி விருது பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் கிட்டத்தட்ட 17 புதினங்களையும் 6 சிறுகதைகளையும் இவர் எழுதியிருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய அனைத்து படைப்புகளும் எப்படி இருக்கும் அப்படின்னா நடுத்தர வர்க்க மக்களினுடைய அந்த மன குமுறல்களையும் சமுதாய பிரச்சனைகளையும் இவருடைய வந்து காட்சிப்படுத்தி இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா உணர்வுகளையுமே பிரதிபலித்திருப்பாருங்க. தோல்வி, துன்பம், நோய், பசி, அதே மாதிரி மன குமுறல்கள் எல்லாத்தையுமே, தனிமை எல்லாத்தையுமே வந்து அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா அவருடைய புதினங்களிலும் சிறுகதைகளிலும் காட்சிப்படுத்தியிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து டெல்லி பல்கலைக்கழகத்தில் வந்து 40 ஆண்டு காலம் பேராசிரியராகவும் பணியாற்றினார் இந்திரா பார்த்தசாரதி அவர்கள். இவருடைய பசி என்கிற அந்த நாடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தற்கொலைக்கான ஏன் வந்து தற்கொலை செய்கிறாங்க அப்படிங்கிறத மிகச்சிறப்பாக அந்த புதினத்தில் வந்து அவர் காட்சிப்படுத்தி இருப்பார். அதே மாதிரி மழை என்கிற அந்த புதினத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காதல் தொடர்பாக மிக சிறப்பாக சித்தரித்திருப்பாருங்க. இப்படி மிகச்சிறந்த தமிழ் எழுத்தாளர்களில் ஒருவருமான இந்திரா பார்த்தசாரதி அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 10ஆம் நாள். அதுக்கப்புறம் இந்த ஜூலை 10 என்ன அப்படின்னா மிகச்சிறந்த பேட்ஸ்மேனாக விளங்கிய நம்முடைய சுனில் கவாஸ்கர் அவர்களுடைய பிறந்த தினம். 1949ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் மேட்ச்சில் வந்து 34 சதங்களை விளாசியவருங்க. பிராட்மேன் வந்து 29 சதங்களை விளாசி அதன் பிறகு அந்த சாதனையை சமன் செய்து அதை வென்றெடுத்து 34 சதங்களை வந்து அடித்தாருங்க. இந்த சாதனை வந்து 20 ஆண்டு காலம் வந்து முறியடிக்கப்படலைங்க. 20 ஆண்டு காலத்திற்கு பிறகு 2005ஆம் ஆண்டு சச்சின் வந்து இந்த சாதனையை வந்து முறியடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி டெஸ்ட் மேட்சில் 10,000 ரன்களை முதல்ல முதல்ல அடித்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சுனில் கவாஸ்கர் அவர்கள் தாங்க. இவருக்கு வந்து பத்மஸ்ரீ, பத்மபூஷன் போன்ற பல உயரிய விருதுகளை பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 10 என்ன அப்படின்னா கோட்டா சீனிவாச ராவ் அவர்களுடைய பிறந்த தினம். 1942ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகராகவும் விளங்கியிருக்கிறார். எதிர்மறை கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார், வில்லன்களாகவும் நடித்திருக்கிறார், குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறாருங்க.
அதே மாதிரி தெலுங்கு மற்றும் தமிழ் படங்களில் அதிக அளவில் வந்து நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து 1999 இருந்து 2004ஆம் ஆண்டு வரை வந்து ஆந்திர பிரதேசத்தினுடைய கிழக்கு பகுதி விஜயவாடாவுடைய கிழக்கு பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் இவர் பதவி வகித்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எல்லாருக்குமே தெரியும், திருப்பாச்சியில் வந்து சனியன் சகட அப்படிங்கிற கேரக்டரும் சாமி படத்தில் பெருமாள் பிச்சை அப்படிங்கிற கேரக்டரும் இன்றளவும் மக்கள் மத்தியில் பெரிதாக பேசப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த செக்மெண்ட்ஸ்ல எல்லாமே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.